ஓம் சாந்தி. நாம் முழு வைஷ்ணவராக இருக்கும் ஆத்மா. நாம் வீண் மற்றும் கனவுகளிலிருந்து விடுபட்ட ஆத்மா. நாம் அனைவரின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஆத்மா. ராவணனின் சட்டம் அசுர வழி பொய் பேசுவதாகும். தந்தையின் சட்டம் ஸ்ரீமத் உண்மையை பேசுவதாகும். இது எப்படிப்பட்ட முடிவற்ற அதிசயமான நாடகமாக உள்ளது. வினாடிக்கு வினாடி கடந்து செல்கின்ற முக லட்சணங்கள், நடிப்பு முதலியவை மீண்டும் நடக்கப் போகிறது. ஒருவரின் முக சாயல் இன்னொருவருக்கு கிடைப்பதில்லை என்பது எவ்வளவு அதிசயமானது. எப்படி எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை வந்து முழு உலகிற்கும் சத்கதி கொடுக்கிறார், படிப்பிக்கிறார் என்பது கூட அதிசயமானதாகும். ஆன்மீக தந்தை சிவன் வந்து தனது ஆன்மீக குழந்தையாகிய சாலிகிராமமாகிய நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சிருஷ்டியின் முதல், இடை, கடைசியின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். நடிப்பை நடிப்பதற்காக அனைவரும் இங்கே வருகின்றார்கள். தந்தை புதிய சிருஷ்டியின் படைப்பும் பழைய உலகின் விநாசமும் ஆகக்கூடிய நேரத்தில் வருகின்றார். புதிய உலகத்தில் ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை ஒரே ஒரு பரமபிதா பரமாத்மாவை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது.
இந்த சமயம் உலகம் அடர்ந்த காரிருளிலிருந்து அதிக பிரகாசமாக ஆகின்றது. துக்கதாமத்திலிருந்து சுகதாமமாக ஆகின்றது. பரமபிதா பரமாத்மா சிவன் ஒரே ஒரு முறைதான் சங்கமயுகத்தில் பழைய உலகத்தை அழித்து புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக வருகின்றார். நாம் படித்து படித்து புத்திசாலி ஆகின்றோம். மேலும் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றோம். நாம் அசுர குணங்களை மாற்றுகின்றோம். தந்தை வந்து ஸ்ரீமத் கொடுக்கின்றார். ஸ்ரீமத் படி நடப்பதால் நமக்கு தெய்வீக குணங்கள் கிடைத்து விடுகின்றன. நாம் தந்தை மூலமாக தெய்வீக குணங்களை தாரணை செய்து புதிய உலகின் எஜமானன் ஆகின்றோம். நாம் அனைவரும் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள், சிவ தந்தையின் குழந்தைகள். அனைவரும் சகோதர சகோதரர்களாக இருப்பவர்கள். நாம் பிரஜாபிதா பிரம்மா உடையவர்களாக ஆகும் பொழுது சகோதரன் சகோதரியாக ஆகின்றோம். தந்தையை தவிர வேறு யாரும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க முடியாது. சத்கதியை வழங்குபவர் ஒரே ஒருவர்தான். தந்தை வந்து முழு உலகின் ஆத்மாக்களுக்கு சத்கதி வழங்குகிறார். உலகிற்கு சத்கதி வழங்கும் வள்ளல் ஒரே ஒருவர்தான். சங்கமயுகத்தில்தான் தந்தை வந்து நமக்கு அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கின்றார். பதித்த பாவனரோ ஒரே ஒரு நிராகார தந்தையாவார்.
இந்த நாடகம் அனாதியாக உருவாகி இருக்கின்றது. தந்தை ஒவ்வொரு கல்பமும் நமக்கு ஆஸ்தி கொடுக்க வருகின்றார். முக்கியமானது நினைவினுடைய ஓட்டமாகும். கர்மங்கள் மீண்டும் ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு அதே போல திரும்பவும் நடக்க உள்ளது. எத்தனை அதிசயமான நாடகம்! இப்போது நமக்கு பக்தியின் நேரம் முடிந்துவிட்டது. பக்தர்களுக்கு பகவான் மூலம் பலன் கிடைக்கின்றது. தந்தையின் கட்டளை யாதெனில், உறங்கும்போது நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு மனதை எப்போதும் காலியாக நாம் வைக்கின்றோம். தந்தையிடம் கொடுத்துவிட்டு தந்தையுடன் உறங்குகின்றோம். தந்தையின் கட்டளைப்படி நாம் அலட்சியத்தை விட்டுவிட்டு கட்டளைகளை பின்பற்றி பயனற்ற மற்றும் தீய கனவுகளிலிருந்து நாம் முக்தியடைந்து விடுகின்றோம். நான் ஸ்ரீமத்திற்கு மாறாக நடப்பதில்லைதானே? பொய் சொல்வதில்லைதானே? யாருக்கும் கஷ்டம் கொடுப்பதில்லைதானே? தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றேனா இல்லையா என்று நம்முடைய பதிவேட்டை பார்க்கின்றோம். படிப்புடன் கூடவே தெய்வீக நடத்தையையும் நாம் தாரணை செய்கின்றோம். கண்டிப்பாக நாம் தூய்மை அடைகின்றோம். எந்த ஒரு மோசமான பொருட்களையும் நாம் உண்ணாமல் இருக்கின்றோம்.
நாம் முழுமையான வைஷ்ணவராக ஆகின்றோம். நாம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். தந்தையின் கட்டளைப்படி நம்முடைய மனதை காலியாக வைத்திருக்கும் வீண் மற்றும் தீய கனவுகளிலிருந்து விடுபட்ட ஆத்மா நாம். அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்களாகிய நாம் உண்மையான சேவையின் மூலம் அனைவரிடமிருந்தும் ஆசீர்வாதங்களை பெறும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.